இயற்கை பேரிடர் மாதிரியான மாற்றங்கள் வருமா, இல்ல கால சூழ்நிலை போன்ற மாற்றங்கள் வருமா?
நிச்சயமாக உங்களை பொறுத்த வரைக்கும் மனிதர்களுக்கு தனிப்பட்ட முறையில பார்க்கும்போது வீண் மனஸ்தாபங்கள், கஷ்டங்கள், சண்டைகள், சச்சரவுகள், அதே மாதிரி செய்யற தொழில். சனி வந்து குருவோட வீட்டுல இருந்து இது வரைக்கும் அவர் பார்த்துட்டு இருந்தார். இப்போ அவர் வந்து வக்கரத்துல போகும்போது அவருடைய பலம் அதிகமாகுது. ஒவ்வொரு கட்சிக்குள்ள இருக்கிற பிரச்சனைகள் அதிகமாகும். இதை எல்லாத்தோட தலைவர்களுடைய ஆரோக்கியத்துல மிக கவனமாக இருக்கணும். அது மத்திய அமைச்சர்கள் இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டுல கூட்டணி குழப்பமாக இருக்கும், அவங்களுக்குள்ள குழப்பமாக இருக்கும். இதுவரையும் பதவி வகித்து வந்தவங்களை வந்து மாற்றுவாங்க. நீங்க என்னுடைய என்னுடைய பேருக்கு பின்னாடி உங்க பேரை யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்லாம் சொல்லக்கூடாது. அனுபவப்பட்டவர், உலகம் தெரிஞ்சவர், நாளும் தெரிஞ்சவர், நல்லா புரிஞ்சவர் சொல்லாமா?
டிசம்பர் மாதத்திற்கு பிறகு வந்து தலைவர்கள் முடிவு பண்ணா அவருக்கு நல்ல வாய்ப்பு அமையுமா?
இவங்களே முடிவெடுக்க மாட்டாங்க. அந்த கிரகங்கள் இவங்களை முடிவெடுக்க. ரெண்டு பேருக்கும் அன்பு பாசம் எல்லாம் உண்டு. ஆனா கூட சூழ்நிலை காரணமாகவும் உடன் இருப்பவர்கள் காரணமாகவும்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நம்மோடு சிறப்பு நேர்காணலில் தெய்வீக ஜோதிடர் திரு ஏ ஆர் பாலகிருஷ்ண ரெட்டி இணைந்திருக்கிறார். அவரிடம் கேட்பதற்கு பல்வேறு சுவாரஸ்யமான கேள்விகள் இருக்கிறது. அவரிடமே கேட்டு தெரிந்து கொள்ளலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
நலமா இருக்கிறீங்களா சார்?
நல்லா இருக்கேன் உங்க அன்புல.
சனி வக்ரம் அப்படின்னாலே வந்துட்டு எல்லாருமே வந்து பயந்துகிட்டு சனி வக்ரம் ஆயிட்டாரு அப்படின்றாங்க. இந்த சனி வக்ரம் அப்படின்றது வந்து முதல்ல வந்து ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை வருமா, இல்ல ஒரு வருஷத்துக்கு முன்னே வருமா அப்படின்ற ஒரு குழப்பம் இருக்கு.
இல்ல இல்ல, அதாவது குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல பாத்தீங்கன்னா எல்லா பெயர்ச்சியும் வந்துருச்சு.
ம்
வக்கரங்கிறது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா பின்னோக்கி போறது அப்படின்னு பொதுவா சொல்லுவாங்க. அந்த நிழல் மட்டுமே பின்னாடி உள்ள ராசிக்கு வந்து சேரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா சனி வக்கரன் அப்படிங்கிறதுல ஒரு மிகப்பெரிய ரகசியம் இருக்கு.
ம்
சனி வந்து மகன், சூரியன் வந்து அப்பா.
ம்
இதெல்லாம் இந்த உறவுகள்லாம் சொல்றது எதுக்காகனா நமக்கு மக்களுக்கு புரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஜோதிடத்துல இதெல்லாம் சொன்னாங்க. ஆனா இந்த தந்தை மகன் உறவு வந்து சரி வராது அப்படிங்கிறதுனாலதான் இந்த சூரியன் எங்கே இருக்கிறானோ அதனுடைய ஸ்திதியை வச்சுதான் தாய் தகப்பன் எல்லாருடைய உறவு, தகப்பன் உறவு, மகன் உறவு எப்படி இருக்கும் ஜாதகத்துல சொல்லுவோம்.
ம்
அப்ப இந்த சனியும் சூரியனும் ஒரு வீட்டுல இருந்தா அது சரிப்பட்டு வராது. இன்னைக்கு நம்ம வக்கரன் அதை பத்தி பேசும்போது பொதுவா கிரகங்கள் ஏதோ பின்னோக்கி போற மாதிரியும், ராகு கேது மட்டும்தான், ஆனா இது ஏதோ பின்னோக்கி போற மாதிரியும் அந்த நிழல்கள் வந்து வரா மாதிரியும்.
ம்
அப்படி இல்லை, இந்த நிகழ்ச்சியில எல்லா யூடியூப் சேனல்லையும் டிவிலையும் எல்லாரும் சொல்லுவாங்க வக்கரம் வக்கரம். ஆனா உண்மையான வக்கரம் சனீஸ்வரருடைய வக்கரம் அப்படின்னா சூரியன் வந்து ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பதாம் வீட்டுக்கு போகும்போது ஆட்டோமேட்டிக்கா சனி வந்து வக்கரம் ஆயிடும்.
ம். இல்ல, இந்த வக்ரம்ங்கிறது வந்து அனைத்து ராசிகளுக்குமே பொருந்தும், இல்ல அனைத்து ராசிகளுக்குமே வக்ரம் வருமா, இல்ல குறிப்பிட்ட ராசிகளுக்கு மட்டும் வருமா?
இந்த சனிக்கு மட்டும் சூரியன் எங்கே இருக்கிறாரோ அந்த ஸ்திதியை வச்சு வக்கரம் ஆவார்.
ம். ம்.
அது என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏற்கனவே குளிர்ச்சியான கிரகம் சூரியன் வந்து தூரம் போயிடுறார்.
ம்.
ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது ராசிக்கு போகும்போது சூரியன் அது வெளிச்சம் அங்க போய் சேராது, தகப்பனுடைய கதிர்கள் போய் சேராது.
ம்.
அப்போ சனீஸ்வரருக்கு அது ஏற்கனவே கோல்டு அதிகம், இன்னும் ரெண்டு கோல்டு அதிகமாயிடும் அப்படிங்கிறது ஒரு விஞ்ஞானபூர்வமான விளக்கமாக இருந்தாலும் இந்த சனீஸ்வரர் வக்கரம் இப்ப நடைபெற போறது ஜூலை மாதம் பதிமூணாம் தேதி காலையில ஒன்பது முப்பத்தி ஏழுக்கு.
ம். ம்.
இது ஒரு நாலரை மாசம் அஞ்சு மாசம் இருக்கும். நவம்பர் மாசம் இருபத்தி எட்டாம் தேதி காலையில ஒன்பது பதினாறு வரைக்கும் அங்கதான் இருப்பார்.
ம்.
ஆனா வக்கரம் அப்படின்னா கும்பத்துக்கு வந்துருதோ அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. கும்பத்துக்கு வரல, மீனத்திலேயே தான் இருக்கார்.
ம்.
ஆனா நட்சத்திர கால் வந்து பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதம் வரைக்கும் வந்து அந்த நான்காம் நான்காம் பாதத்தோடு நின்று போயிடுறார்.
ம்.
மறுபடியும் அவர் யதாஸ்தானமாக அவர் அதுக்குள்ளேயே ஐந்தாம் இடத்துல இருந்து ஒன்பதாம் இடம் பயணம் முடிஞ்சு போயிடுது. சூரியன் பயணம் முடிஞ்சு போயிடுது. சனீஸ்வரர் தன்னுடைய பயணத்தை தொடர்கிறார்.
ம்.
ஆகவே இந்த வக்கர காலத்துல நிறைய மாற்றங்கள் வரும்.
ம். எந்த மாதிரியான மாற்றங்கள் வரும் சார்? அதாவது இயற்கை பேரிடர் மாதிரியான மாற்றங்கள் வருமா, இல்ல கால சூழ்நிலை போன்ற மாற்றங்கள் வருமா?
நிச்சயமாக உங்களை பொறுத்த வரைக்கும் மனிதர்களுக்கு தனிப்பட்ட முறையில பார்க்கும்போது வீண் மனஸ்தாபங்கள், கஷ்டங்கள், சண்டைகள், சச்சரவுகள், அதே மாதிரி செய்யற தொழில இடமாற்றங்கள், வியாபாரம் பண்றவங்களுக்கு லாபங்கள், நஷ்டங்கள், இது எல்லாம் இது வரைக்கும் இருந்து வந்தது வேற.
ம். ம்.
இந்த சனி வக்கரம காலத்துல இருக்கிறது வேற.
ம்.
ஆனா இன்னைக்கு நம்ம பார்க்க போறது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அடுத்த வருஷம் வரப்போற எலெக்ஷன் வந்து மிகப்பெரிய திருப்பத்தை கொடுக்கும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கோம்.
ம்.
இந்த சனி வக்கர காலத்துல அரசியல் ரீதியான மாற்றங்கள் வந்து தீரும்.
ம்.
அந்த மாற்றங்கள் வந்து கூட்டணிகள், காட்சிகள் மாறும்.
ம்.
அதே மாதிரி ஏற்கனவே இருக்கிற கட்சிகள்ல வந்து உறவுகள் பாதிக்கப்படும், நட்பு பாதிக்கப்படும்.
ம். ம்.
பதவியில இருக்கிறவங்க மாவட்ட தலைவர்களா இருக்கிறவங்க இருக்க மாட்டாங்க, வட்ட தலைவராக இருக்கிறவங்க இருக்க மாட்டாங்க.
ம்.
ஒவ்வொரு கட்சியினுடைய ஸ்திதிகள் மாறும்.
ம்.
அப்ப அந்த ஒவ்வொரு கட்சிக்குள்ள இருக்கிற பிரச்சனைகள் அதிகமாகும்.
ம்.
இதை எல்லாத்தோட தலைவர்களுடைய ஆரோக்கியத்துல மிக கவனமாக இருக்கணும்.
ம்.
அது மத்திய அமைச்சர்கள் இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டில் இருந்தாலும் சரி, இயற்கை அழிவுகள் இருக்கத்தான் செய்யும்.
ம். இல்ல, இப்ப சனி வக்ரத்திற்கும் அரசியல் கட்சிகளுக்கும் என்ன சார் தொடர்பு? எதோட தொடர்பு படுத்தி நம்ம அதை சொல்லலாம்?
ஒரு சனி வந்து குருவோட வீட்டில இருந்து இது வரைக்கும் அவர் பார்த்துட்டு இருந்தார். இப்போ அவர் வந்து வக்கரத்துல போகும்போது அவருடைய பலம் அதிகமாகுது, சுபம் அதிகமாகும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க.
ம்.
இருந்தாலும் சுபத்தோடு சேர்ந்து சில கஷ்டங்களையும் கொடுக்கத்தான் செய்யும். அதாவது ஒரு சில கஷ்டங்கள் உழைச்சாதான் உங்களுக்கு வந்து பலன் கிடைக்கும்.
ம். ம்.
அப்போ உழைப்பு அதிகமாக வாங்குவார்.
ம்.
ஒரு சில பேருக்கு அஷ்டம சனி காலமாக இருக்கும், அர்த்தாஷ்டம சனி காலமாக இருக்கும், கண்டக சனி காலமாக இருக்கும்.
ம்.
அவங்களுக்குலாம் அந்த பலன் வந்து அவங்க ஜாதகத்தை பார்த்து சுப பலனா அசுப பலனான்னு பார்த்து சொல்லணும்.
ம். ம். இல்ல, நீங்க சொல்றத ஏற்கனவே சொன்னீங்க, கட்சிகளுக்குள்ள வந்து தலைவர்களுக்குள்ள முரண்பாடு வரும், நிறைய மோட்டிவேஷன்லாம் இருக்கும்னு நீங்க. இது வந்து அந்த தலைவர்களுடைய ஜாதகத்தை பொறுத்து அமையுமா, இல்ல அந்த கட்சியினுடைய முதல் வார்த்தையை பொறுத்து அந்த சனி வக்கரம் அமையும்?
பொதுவாகவே எல்லா கட்சிகளுக்கும் இது கூட்டு குழப்பமாக இருக்கும், கூட்டணி குழப்பமாக இருக்கும், அவங்களுக்குள்ள குழப்பமாக இருக்கும்.
ம். ம்.
இதுவரையும் பதவி வகித்து வந்தவங்களை வந்து மாற்றுவாங்க.
ம்.
அது மாற்றும் போது குழப்பம் வரலும்.
ம்.
இப்ப நான் கூட உங்ககிட்ட இருந்து ஒரு இதை எதிர்பார்த்தேன், அப்பா புள்ள பிரச்சனை சனியும்
ம். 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 இல்ல, ஏற்கனவே போயிட்டு இருக்கு, இங்க ஒரு கட்சியை வந்து குறிப்பிட வேண்டாம் அப்படின்ற மாதிரி ஏற்கனவே ஒரு பெரிய கட்சியில அப்பா பிள்ளைக்கு உள்ள பாச போராட்டம்ன்ற மாதிரி மிகப்பெரிய ஒரு உரிமை போராட்டமே நடந்துகிட்டு இருக்கு. அதுக்கும் அந்த சனி வக்கரம் தான் காரணமா?
இந்த சூரியனும் சனியும் அப்பா புள்ள தானே.
ம்.
இந்த சூரியனும் சனியும் அப்பா புள்ளன்னும் போது அதனுடைய வக்கரம் அது அது குடும்ப விஷயமா போயிடுது. இது வந்து அரசியல் விஷயம்னு சொல்றதை விட இது அவங்களுடைய குடும்ப விஷயங்கிறதுனால அவங்க தான் அதை சார்ட் அவுட் பண்ணணும்.
ம்.
இதுல பொது வெளியில அதை பத்தி பேசுறதோ, இந்த கிரகத்தினுடைய தாக்கமோ, இல்லை அவங்க ஜாதகத்துல இப்படி எல்லாம் புத்தி கொடுக்குதோங்கிறத பத்திலாம் நம்ம பேச முடியாது.
ம்.
இருந்தாலும் நீங்க என்னுடைய என்னுடைய பேருக்கு பின்னாடி உங்க பேரை யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்லாம் சொல்லக்கூடாது.
ம்.
அனுபவப்பட்டவர், உலகம் தெரிஞ்சவர், நாளும் தெரிஞ்சவர், நல்லா புரிஞ்சவர் சொல்லாமா?
ம். ம்.
வார்த்தைகள்ல நிதானமும் பொறுமையும் வேண்டும் இல்லையா?
ம். இல்ல, அப்படி இன்னொரு பக்கம் இன்னொரு பெரிய தலைவர், அரசியல் கட்சி தலைவர், கட்சி வச்சிருக்கக்கூடியவர் வந்து தன்னுடைய முக்கியமான பொறுப்பாளர், கீழே இருக்கக்கூடிய பொறுப்பாளர் வந்து எனக்கு துரோகம் பண்ணிட்டார் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அங்கேயும் ஒரு பிரிவினை இருக்கு.
அந்த சனீஸ்வரர் வக்கரம் பெறும்போது இந்த பிரச்சனைகள் வரும். இதுல நீங்க முதல் பாயிண்ட் நம்ம பேசும்போது உறவுகள்ல, அடுத்து பார்க்கும்போது நம்ம பொதுவான ஒரு நட்புல குரு வந்து வக்கரமாக போறார்.
ம். ம். ம்.
அந்த குரு எப்ப வக்கரமாகறாரு அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா அவருடைய நல்லது கெட்டது நமக்கு நடக்கும்.
ம்.
அது எப்ப குரு அதிச்சாரமா கடகத்துக்கு போக போறார்.
ம்.
கடகத்துக்கு போகும்போது பதினெட்டு அக்டோபர் இரவு ஏழு பதினேழுக்கு அங்கே வக்கரமாகிறார், அதிச்சாரமா போறார்.
ம். ம்.
அதே மாதிரி ஃபிஃப்த் டிசம்பர் ஏழு பதினேழு இரவு அவர் மறுபடியும் யதாஸ்தானமா மிதுனத்துக்கு போகிறார்.
ம்.
அங்கே சனி வக்கரம், இங்கே குரு வக்கரம், இங்கே அதிச்சாரமா போறார், அங்கே வக்கரத்துல இருக்கார். இப்படிப்பட்ட காலகட்டங்கள்ல தலைவன் சொல்வதை தொண்டர்கள் கேட்பதும், தொண்டர்களை வந்து பதவியில இருந்து மாற்றும் போது ஏற்படக்கூடிய மாச்சரியங்கள், மனசு கஷ்டம் இருக்கும்ல சார்.
ம். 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 கண்டிப்பா இருக்கும்.
இவ்வளவு நாள் நான் வேலை செஞ்சேன், நான் இப்ப வேலை செய்யும் போது எலெக்ஷன் வரப்போகுது, இந்த நேரத்துல என்னை மாத்துனீங்கன்னா அப்போ அவங்களுக்கு அந்த மன கசப்பு மன கஷ்டம் வரும் இல்லைங்களா?
ம். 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 ம்.
அதுதான் சனியினது தாக்கம். சனி உழைப்பை கொடுப்பார், உழைப்பை கொடுத்தாலும் வக்கரமாகும் போது கெடுத்து விடுவார் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை.
ம். ம். இல்ல, இந்த வீடியோ பார்க்கக்கூடிய கூட ஜோதிடத்தை கொஞ்சம் நம்பாதவர்கள் கூட சொல்லுவாங்க, இது எல்லா கட்சியிலும் நடக்கிறதா, கட்சியிலுக்குள்ள போட்டி, தலைவருக்குள்ள முரண்பாடு இருக்கும். ஆனா இது வந்து சனியோடையும் குருவோடையும் தொடர்புபடுத்தி நம்ம எப்படி அதை பிரிச்சு பார்க்கலாம்னு கேட்பாங்க.
தெருவுக்கு வராது இல்லைங்களா?
ம்.
தெருவுக்கு வந்த பிறகு தானே, தேரை இழுத்து தெருவில் விட்ட பிறகு தானே எல்லாரும் இழுக்கிறோம்.
ம்.
அதை நாலு செவத்துல வச்சுக்கிட்டா நம்ம ஒன்றும் கேட்க போறது இல்லைங்களா?
ம்.
இது நாள் வரைக்கும் அந்த தேர் வந்து தெருவுக்கு வரலையே,
ம்.
தேரடியில தானே இருந்தது. அந்த தேர் வந்து தெருவுக்கு வந்த பிறகுதான் இந்த சனியும் குருவும் காம்பினேஷனை பத்தி நம்ம பேச ஆரம்பிக்கிறோம். நம்ம கூட ஜோதிட ரீதியாக தான் பேசுவோம், யாரை பத்தியும் தனிப்பட்ட முறையிலையோ அவங்கள பத்தி பே எல்லா கட்சியிலையும் இருக்கும், எல்லா உறவுகள்லையும் இருக்கும், அது இயற்கை தானே.
ம். ம்.
அதை நான்கு செவுத்துக்குள்ள வச்சுக்கிட்டா பிரச்சனை இல்லை.
ஆனா இந்த முறை வந்து இந்த சனி வக்ரம் அப்படின்றது வந்து மிகப்பெரிய அளவுல கட்சியிலுக்குள்ள பாதிப்பை ஏற்படுத்தும் நிச்சயம் அப்படின்றது.
ஆமாம், கட்சி தலைவர்களுடைய ஆரோக்கியத்தை பாதிக்கும்.
ம்.
பயணங்கள்ல இரவு பயணத்தை கவனிக்க வேண்டும்.
ம்.
அதுவும் இந்த காலகட்டத்துல நீரினால், நெருப்பினால், எலக்ட்ரிசிட்டியினால் இது பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். மிக கவனமாக இருக்கணும்.
ம்.
மக்கள் எல்லாம் புதிய முயற்சி ஆரம்பிக்கிறதுங்கிறது டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதிக்கு பிறகு அவங்கவுங்க ஜாதகத்தை பார்த்து நீங்க மாத்தீங்க.
ம்.
இந்த வக்கர காலம் அப்படி பொதுவா வக்கரத்துக்கு பலனே சொல்ல மாட்டாங்க, பெயர்ச்சிக்கு தான் பலன் சொல்லுவாங்க.
ம்.
நீங்க கூட சொன்னீங்க தெரியுங்களா,
இப்ப எல்லாரும் கேக்குறாங்க, அதாவது இந்த வக்ரமா இருக்கிறாரு சரி, ஆனா இதனால வந்து விளைவுகள் மட்டும்தான் இருக்குமா, எங்களுக்கு பலன் எதுவுமே இருக்காதா அப்படின்னு கேட்பாங்கல்ல.
உங்க ஜாதகத்துல சனீஸ்வரர் எந்த ஸ்திதியில இருந்தார், இப்ப அவருக்கு ஏழரை சனியா, அஷ்டம சனியா, அர்த்தாஷ்டம சனியாங்கிறத பார்க்கணும்.
ம்.
இப்ப கடகத்துக்கு எடுத்துங்களேன், ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். அவங்களுக்கு அஷ்டம சனி முடிஞ்சு சனீஸ்வரர் நல்ல ஸ்திதியில போயிட்டார். ஆனா சனீஸ்வரர் வந்து இப்ப பூரட்டாதி நான்காம் பாதம் மீனராசியோட நின்னுறார், அஷ்டம சனிக்கு வரமாட்டேங்கிறார். அதே நேரத்துல அதிச்சாரமா குரு வந்து அவங்க வீட்டுக்கு வரப்போறார். கடகத்துக்கு நல்லா இருக்கும்.
ம்.
ஆனா என்னுடைய கேள்வி என்னன்னா, மற்றவர்களுக்கு அது அப்படி இருக்குமா அப்படிங்கிறத பார்க்கணும்.
ம்.
ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு பலன்கள் எப்படி மாறுபடும் அப்படிங்கிறத பார்க்கணும்.
ம். இப்ப அடுத்தபடியா சொல்லும்போது சொன்னீங்க, அரசியல் களங்கள்ல வந்து கட்சிகளுக்குள்ள பிரச்சனைகளை பத்தி நம்ம பேசணும். அது போல புதிதாக வரக்கூடிய கட்சிகள், இளைய கட்சிகளுக்குள்ள அவங்களுக்குள்ள வந்து இப்ப நிறைய கட்சிகளுக்குள்ள நீங்க சொன்ன மாதிரி ஆரம்பிக்கிறதுக்குள்ளேயே வந்து நிறைய போட்டா போட்டி போட்டு நிறைய சண்டைகள், மோதல்கள் அதுவும் தெருவுக்கு வருது.
அதுதான் இந்த கூட்டணிகள்ல வந்து டிசம்பர் வரைக்கும் ஒரு முடிவுக்கே வர முடியாது. யார் யாரோட இருக்காங்க, நீ என்னோட இருப்பியா நான் உன்னோட இருப்பனா அப்படிங்கிறது சொல்லவே முடியாது.
ம். ம்.
ஆத்மகாரகன் சூரியன் வந்து இங்கே அவனுடைய ஸ்திதியை வச்சுதான் கர்மகாரகன் சனியை சொல்ல முடியும். இவன் ஆத்மகாரகன், அவன் கர்மகாரகன்.
ம்.
இவனுடைய கர்மத்தை என்னன்னு முடிவு பண்றது இவன் தான். இவங்க ரெண்டு பேருமே பகை பெற்று போகிறார்கள். இவங்க ரெண்டு பேருமே பார்வையினால வக்கரம் பெற்று போகிறான்.
ம்.
சார், ஒரு சில பேரு கலோக்கியல நம்ம பேசுறோம் சார், என்ன சார் நீங்க வக்கரமாவே கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்களே ஆ அப்படின்னு நான் கேள்வி கேட்டா அப்ப உங்களுக்கு எப்படி இருக்கும்?
ம். ம். வக்கர புத்தியோட இருக்காரு அப்படின்ற. ம்.
சார், நான் வக்கரமா கேள்வி கேட்கல. நான் வக்கரமா கேள்வி கேட்கறதுக்கு நீங்க வக்கரமா எனக்கு பதில் சொல்லுங்க.
ம்.
நீங்க பதில் சொல்ற சீட்ல உக்காந்துருக்கீங்க, நான் கேள்வி கேட்கிற சீட்ல இருக்கேன். நான் வக்கரமா கூட கேட்பேன், அதை சாதுரியமா நீங்க பதில் சொல்லுவீங்கன்னு நீங்க சொல்லணும்.
ம். ம்.
அப்ப அந்த வக்கரத்துக்கு உண்டான பதில் இதுதான்.
ம்.
அப்போ அந்த வக்கரத்துக்கு உண்டான முடிவெடுக்கக்கூடிய திறமையும் தெளிவும் தான் தலைவனாக முடியும்.
ம்.
இந்த நேரத்துல கவனமாக இருக்கணுங்கிறது ஜோதிட ரீதியான, அது ஒரு கட்சிக்கு மட்டும் இல்ல, இவருக்கு தான், அனைத்து கட்சிக்குமே.
ம். அனைத்து கட்சிகளுக்குமே பொருந்தும். ம்.
ஏன்னா அந்த கூட்டணிங்கிறதுனாலையும் கூட்டணியில இல்ல குழப்பங்கிறதுனாலையும் அதே மாதிரி இந்த வக்கரத்தினாலையும் நல்லா இருக்கீங்களான்னு கேட்டா கூட ஒரு பிரச்சனை வந்துடும்.
ம். ஏன் நல்லா இல்லைன்னா என்ன பண்ணுவ அப்படின்ற மாதிரி.
ஆமா, அதனால ஒரு பிரச்சனை வந்துடும்.
ஆ.
ஏங்க நேத்தெல்லாம் கூட உங்களை கேட்டேன் நல்லா இருக்கீங்களான்னு, இன்னைக்கு நீங்க நல்லா இருக்கீங்களான்னு கேட்டா நீங்க கோச்சிக்கிறீங்களா என்ன?
ம்.
நீங்க நேத்து கேட்கும்போது நல்லா இருக்கீங்களான்னு கேட்டீங்க, இன்னைக்கு நீங்க கேட்கும்போது அந்த டோன்ல விதம் மாறுது.
ம்.
நல்லா இருக்கீங்களா அப்படின்னு நீங்க என்ன கேட்டீங்க அப்படின்னு அவரா ஏதோ ஒரு கற்பனை வச்சுக்குவாரு.
ம்.
பாவம், அவர் அந்த மாதிரி கேட்டிருக்க மாட்டார்.
ம்.
ஸோ இந்த காலகட்டங்கள்ல சந்தேகங்களும் மனக்குழப்பத்தையும் மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸையும் கொடுத்துருவான் அந்த சனி. நரம்பு பிரச்சனையை கொடுத்துருவான். தலைவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தை கெடுத்துருவான். பயணத்துல வந்து இந்த டயரு, காத்து, இந்த பழைய டயர் புது டயரு, பயணங்கள்ல இரவு பயணம் யார் பலம் அதிகம், பகல்ல யார் பலம் அதிகம், இரவுல யார் பலம் அதிகம், இதெல்லாம் பார்க்கணும்.
ம். ம்.
சனீஸ்வரருக்கு இரவுல பலம் அதிகம், அதனால இரவு பயணத்தை தவிர்ப்பது நல்லது.
ம். ஏன்னா எல்லாருமே எப்பயுமே தேர்தலுக்கு முன்பே வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்து எல்லா தலைவர்களையும் வந்து கூட்டணி முடிவு பண்ணிடுவாங்க, இல்ல இவங்களுடைய நடவடிக்கை வந்து இவங்களுடைய போக்கு இங்கதான் இருக்கும்னு முடிவு பண்ணிடலாம். ஆனா இந்த முறை நீங்க சொல்வது போலவே வந்து எல்லா தலைவர்களுமே வந்து ஒரு கூட்டணி முடிவு எடுக்கிறதுல ரொம்ப சிக்கலோடையும் மன குழப்பத்தோடயும் இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது.
சார், எல்லாமே நான் உங்களை ஒரு கேள்வி கேட்குறேன். இவ்வளோ நேரம் நீங்கள் கொஸ்டின் கேட்டிருந்தீங்க. இது வரைக்கும் தமிழ்நாட்டு அரசியலில் வந்து எலெக்ஷன் அப்ப ஒரு ஒரு மாசம் முன்னாடி இல்லை ரெண்டு மாசம் முன்னாடி தான் எலெக்ஷனை பத்தி பேசுவோம், கூட்டணியை பத்தி பேசுவோம்.
ம். ம்.
ஆறு மாசம் முன்னாடி என்ன சார் அவசரம்?
ம்.
இன்னும் ஆறு மாசம் இருக்கு இல்லைங்களா?
ம். ஏறக்குறைய இன்னும் பத்து மாசம் கூட வரும் சார்.
இருக்கு.
ம்.
ஆனா எல்லா கட்சியும் கேம்பெயினை ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்
ம். ம். அவங்க ஜோதிடத்தை நம்பி ஒரு வேளை டிசம்பருக்கு முன்பு ஒரு விஷயம் முடிவெடு எடுக்கணும் அப்படின்றதுனால ம்.
இருக்கலாம். ஆனா என்னுடைய கேள்வி என்னன்னா, எலெக்ஷனுக்கு முன்னாடி ஒரு மாசம் ரெண்டு மாசம் முன்னாடி தான் கேம்பெயின்.
ம்.
அவங்கவுங்க அந்த வேன் எடுத்துட்டு வருவாங்க,
சுற்றுப்பயணத்துக்கு போறது, மக்களை சந்திக்கிறது, தங்களோட ம்.
சந்திப்பாங்க, பார்ப்பாங்க. இவர் ஒரு பக்கம் போவார், அவர் ஒரு பக்கம் போவாரு, இவங்க இப்படி முடிவு எடுப்பாங்க, இவங்க இவங்களோட கூட்டுன்னுவாங்க.
கூட்டங்கள் நடத்துறது. ம். ம்.
ஆனா இப்ப பாத்தீங்கன்னா ஆறு மாசத்துக்கு முன்னாடியே கேம்பெயின் ஆரம்பிக்கிறாங்க, கூட்டணிகளை முடிவு செய்யறாங்க, தெளிவான பார்வையோடு பயணத்தை ஆரம்பிக்கிறார்கள்.
ம். ம்.
இப்போ நீங்க அதை சொல்லுங்க, இது வரைக்கும் தமிழ்நாட்டு அரசியல்ல இந்த மாதிரி இருக்கா?
ம். இல்ல, இது வரைக்கும் இல்ல. இப்ப கூட ஒரு பெரிய நம்ம தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய கட்சியுடைய தலைவர் சுற்றுப்பயணத்தை ஆரம்பிச்சு போயிட்டு இருக்கிறாரு. அப்ப அவரும் வந்து ஜோதிடத்தை நம்பிதான் இப்ப சென்று கொண்டிருக்கிறார். அவருக்கு தெரியுது அப்போ அதோட வீரியம்.
அவர் மட்டுமே இல்ல, நீங்க எந்த கட்சியை வேணாலும் எடுத்துங்க, கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள் கூட கேம்பெயின் ஆரம்பிச்சிட்டாங்களா இல்லையா?
ம். ம்.
அதனுடைய உண்மையான அர்த்தம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும்.
ம்.
ஒண்ணு, சனி வக்கரம் வர்றதுக்கு முன்னாடியே ஆரம்பிச்சிட்டாங்களா?
ம்.
குரு வக்கரம் வர்றதுக்கு முன்னாடியே ஆரம்பிச்சிட்டாங்களா?
ம்.
இது யார் சொல்லி ஆரம்பிச்சாங்கிறது அந்த கிரகங்களுக்கு தான் புரியும்.
ம்.
ஏன்னா நம்ம அவங்க ஜாதகம் பார்க்கல.
ம். ம். ம்.
அவரு ஜாதகம்லாம் நான் பார்த்துருக்கேன் சார்னு சும்மா பொய் சொல்றதுக்கு தயாரா இல்லை.
ம்.
ஏன்னா அவங்கவுங்க அவங்களுடைய ஒரு பயண திட்டத்துல அவங்க முடிவு பண்ணியிருப்பாங்க.
ம்.
ஆக இதுக்கு பேக் போனா இருக்கிறது கிரகங்களினுடைய புத்தி கொடுக்கறது தான் அப்படிங்கிறது என்னுடைய சிந்தனை.
ம். ம். அப்ப இப்போதைக்கு வந்து முடிவு பண்றதை தவிர்த்து வந்து டிசம்பர் மாதத்திற்கு பிறகு வந்து தலைவர்கள் முடிவு பண்ணா அவருக்கு நல்ல வாய்ப்பு அமையுமா?
இவங்களே முடிவு எடுக்க மாட்டாங்க, அந்த கிரகங்கள் இவங்களை முடிவு எடுக்க விடாது.
ம். அந்த வாய்ப்பே கிடையாது அப்ப இந்த முறை.
அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, எந்த அது மத்திய அரசாக இருந்தாலும் சரி, தமிழ்நாடு அரசாங்கம் இருந்தாலும் சரி, அது யாராக இருந்தாலும் சரி, தீர்க்கமான முடிவு வராது.
ம். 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 ம்.
இவங்க எல்லாம் எடுக்கிறது ஜனவரி மாசத்துக்கு பிறகுதான் முடிவெடுப்பார்கள்.
ம்.
முடிவு எடுக்கும் போதுதான் கூட்டணியினுடைய தெளிவான முடிவு உருவாகும்.
ம்.
இன்னைக்கு யாரோட யார் இருக்காங்களோ நாளைக்கு அவங்களோட இருப்பாங்களாங்கிறது தெரியாது. ஏன்னா இந்த வக்கரத்துல நிறைய குழப்பங்கள் வரும்.
ம்.
இவங்க இந்த கேம்பெயின் பண்றதே இந்த கேம்பெயின்னாலேயே கூட்டணி பாதிக்கும்.
இதனால கூட்டணி பாதிச்சு அதுல இருக்கிறவங்க வெளியில போயிருவாங்க அப்படின்னு.
நிறைய போகலாம், நிறைய சான்சஸ் இருக்கு.
ம்.
சில சின்ன சின்ன கட்சிகள் யாரை எதெல்லாம் பாதிப்புன்னு சொல்றாங்களோ அவங்களே டாமினேட் பண்ணாலும் பண்ணலாம்.
ம். இல்ல எல்லாரும் சொல்றாங்க சார், இப்ப இருக்கக்கூடிய பெரிய கட்சியினுடைய விரிசல், அதாவது புதிய கட்சியினுடைய வருகை, இவையெல்லாம் சேர்ந்து வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வந்து ஒரு நம்ம யாரும் எதிர்பார்க்காத ஒரு கூட்டணி, ஒரு கூட்டணியோட ஒரு ஆட்சி அரசியலை சந்திக்க வேண்டிய சூழல் இருக்கும் அப்படின்னு.
பட்டு என்னை பொறுத்த வரைக்கும் அரசியல் ரீதியாக நான் பார்க்கறத விட ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது அடுத்த வருடம் வந்து குரு பெயர்ச்சி மட்டும்தான்.
ம்.
அந்த குரு பெயர்ச்சியில தேர்தல் தேதி எந்த மாதம் வருது, ஏப்ரல்ல வரும் அப்படிங்கிறது ஒரு எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க.
எதிர்பார்ப்பு இருக்கு.
ஆனா அதுக்கப்புறம் தேதி எப்ப வைக்கிறாங்கன்னு பார்க்கணும். அக்னி நட்சத்திரத்தில் வருதா அப்படிங்கிறத பார்க்கணும்.
ம்.
அதே மாதிரி வரும்போது அதனுடைய பலன்கள், அதனுடைய கூட்டணிகள் எப்படி இருக்கு, யாருக்கு சாதகம் அப்படிங்கிறத அன்னைக்கு தான் நம்ம பேச முடியும்.
ம்.
இன்னைக்கு கூட இவங்க எல்லாம் ஒரு பாதி வழியில வந்து ஒரு முடிவு பண்ணியிருக்காங்க, நாங்க பயணப்படுகிறோம்.
ம்.
இன்னும் முடிவான முடிவு இல்லை.
ம்.
இந்த முடிவான முடிவு அவங்க எப்போ வருவாங்கன்னா பொங்கல் போன பிறகுதான், சூரியன் மகரத்துல வந்த பிறகுதான் முடிவான முடிவு வரும்.
ம்.
சூரியன் மகரத்துக்கு வரணும், வந்த பிறகுதான் எல்லா கட்சிகளுமே அந்த ஒரு தெளிவான முடிவுக்கு வருவாங்க.
ம். இல்ல ஏற்கனவே சொன்னது போல இப்ப வந்து அப்பா மகன் பிள்ளை பிரச்சனை போன்றது இந்த சனியும் சூரியனும் அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. இது இதோட வந்து இந்த பிரச்சனையோட கடந்து போயிருமா, இல்ல வந்து நீ வேற நான் வேறன்ற அளவுக்கு நம்மளை ஆக்கிருமா அப்படின்ற ஒரு
எப்பவுமே சூரியனும் அந்த சனீஸ்வரரும் எப்பவுமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இல்லாததை இருப்பது போன்ற கற்பனை. ரெண்டு பேருக்கும் அன்பு பாசம் எல்லாம் உண்டு. ஆனா கூட சூழ்நிலை காரணமாகவும் உடன் இருப்பவர்கள் காரணமாகவும் உடன் பிறப்புகள் காரணமாகவும் இவர்களாலேயும் உங்களுக்கு மனக்குழப்பங்கள், தெளிவான முடிவு இல்லாமை, தெளிவான சிந்தனை இல்லாதது இப்படித்தான் இருக்கும்.
ம். ம்.
ஆனா அந்த டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதிக்கு பிறகு ஒரு முடிவுக்கு வரும்.
ம். ஒற்றுமையோடு இருக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகும்.
வேற வழியே இல்லை, ஒற்றுமை ஆகிதான் தீரணும், வேற வழியே கிடையாது.
ம். ம்.
சில நேரங்களில் சில மனிதர்கள்.
நிச்சயமாக உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி எங்களுக்காக பேட்டி தந்தமைக்கு மிக்க நன்றி.
வாய்ப்பளித்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி, வணக்கம். சர்வேஜனா சுகினபவந்த்.